ஹலோ நண்பா, welcome to ஆடுகள் விற்பனை பதிவு. இன்றைக்கான நம்ம பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே பக்ரீத் கிடா விற்பனைக்கு இருக்குது. அதோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோவில் சொல்கிறேன். வேணுங்கிறவங்க கால் பண்ணிக்கோங்க. வரப்போகிற பக்ரீத்துக்கு கிடாக்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பக்ரீத்துக்கு எந்த கிடாக்கள் விற்பனைக்கு இருந்தாலும் ரேட் டீட்டெயில்ஸோட நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டுருவேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட் வசதியும் அவைலபிளாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த கிடாவோட ரேட் டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிடா பார்த்தீங்கன்னா தென்காசியில் இருக்குங்க. ரெண்டு பல்லு போட்டிருக்கு. பக்ரீத்துக்கு தாராளமாக அந்த கிடா நல்ல முறையில் இருக்கும். கிடாவோட லைவ் வெயிட்டு தெரில, எப்படியும் கறி மதிப்புக்கு ஒரு இருபத்தி ரெண்டு கிலோக்கு மேலே தான் இருக்கும். இருபத்தி நாலு கிலோ வரைக்குமே இருக்கும். நல்ல அருமையான கிடா தான். வளர்ப்பு கிடா, கை வளர்ப்பு கிடா. ஒரு நாள்லேயே தாராளமாக உங்கள் கூட வர்ற மாதிரி பழகிறோம். கிடாவோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். வேணுங்கிறவங்க கால் பண்ணிக்கோங்க. நம்பரு வீடியோவில் கொடுக்குறேன். ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிடாவோட ரேட்டு இருபத்தி ரெண்டாயிரம். குறைச்சி பேசி கொடுத்துக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணிக்கோங்க. பக்ரீத் கிடாக்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வரப்போகிற அடுத்தடுத்த வீடியோ பார்த்துட்டு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணதோட பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும். கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் போடுங்க. விற்பனைக்கு நம்ம போடுற வீடியோக்கள் கண்டினியூஸாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அண்ட் சண்டைக்கிடா குட்டிகள் அதிகமாக கேட்குறீங்க. குட்டி பார்த்தீங்கன்னா பக்ரீத் முடிஞ்ச உடனே நம்ம கொடுக்கலாம். அது வரைக்கும் குட்டிகள் இடையில எடுக்கிறது இல்லை. ஸோ ஒரு இருபது நாள் வெயிட் பண்ணுங்கள். பக்ரீத் முடிச்சுக்கிட்டு.